என் தங்கமே, நீ பெற்ற பிள்ளை ஒன்று கைமீறி சென்று கொண்டிருப்பதை கருப்பன் கண்டு உடனே அதனை என் பிள்ளையிடம் சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உன் அப்பன் இந்த கருப்பன் நான் உன்னோடு பேச நினைக்கின்ற இந்த நேரம் நான் உனக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாகவே உனக்கு செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் இந்த நேரம் உனக்காக ஒவ்வொன்றையும் நான் சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. அதுவும் நீ பெற்ற பிள்ளை ஒன்றினுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிக்கொண்டிருப்பதை நான் உனக்கு சொல்லாமல் செல்ல முடியுமா? இதுவெல்லாம் நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாயானால், இப்பொழுதே இதையெல்லாம் நீ விட்டு சென்று விட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக கேலி செய்யும். பிள்ளை வளர்த்திருக்கிறாள் பார், பிள்ளை வளர்க்க தெரியுமா இவர்களுக்கு, இப்படியுமா வளர்ப்பார்கள் என்று சொல்லி உன்னை ஏளனமாக இவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதற்கான நேரத்தை இவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள். இதற்கான சூழ்நிலையை அவர்களே உருவாக்கவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது, இது போன்ற நேரம் இங்கே இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ உணரும் இந்த காலம் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி வந்து எப்பொழுதும் ஒவ்வொன்றையும் சரியாக உணர்த்தும் இந்த காலம் உனக்கு வேண்டியதும் விரும்பியதும் சரியாகவே நடக்கும். இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய ஒவ்வொரு வேதனைகளும் சோதனைகளும் தாங்குவது எதற்காக? நீ பெற்ற பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே, அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே. எந்த நிலையிலும் அவர்களை கைவிடாமல் உனக்கான நேரத்தை நல்லபடியாகவும் சரியாகவும் செலவிட்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கருப்பன் உன்னோடு நான் இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உன்னை எந்த இடத்திலும் கைவிடாதபடிக்கு எப்பொழுதுமே என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நமக்கான விஷயங்கள் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு சரியாகவே எடுத்து தருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்குமிடம் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்கும் இடம்தான். உனக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் என்று என்ன இருந்தாலும் அதிலிருந்து எப்பொழுதுமே சரியானபடி உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நான் உனக்காக முன்னின்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காலம் உனக்கான பதிலை சரியாக கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கருப்பனும் அப்படித்தான் உனக்கான நேரத்தை என்னவென்று உனக்கு நான் சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பன் உனக்காக என்னவெல்லாம் சொல்ல நினைத்தேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாகவே சொல்லித் தந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் இடம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறக்காதே. நான் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையையும் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு என்னவென்று வெளிச்சம் போட்டு காட்ட நினைக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் என்னவென்று உனக்கு நான் உணர்த்த முயற்சி செய்கின்றேன். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கானவை எல்லாமும் உன்னை தேடி வரும் பொழுதும் நீ அத்தனையையும் சரியாக உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றிலும் நிறைவானவற்றை சொல்லித்தந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் அல்லவா? இந்த கருப்பனின் அன்பு உனக்கு எல்லாமும் சரியாக புரிந்து கொள்ளும்படி அத்தனையையும் உனக்கு வழிநடத்தும் அல்லவா? தெய்வம் இருக்கிறது, கருப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. எல்லா இடத்திலும் நம் பிள்ளைகளை பற்றிய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் நமக்குள் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நம் பிள்ளைகள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதையெல்லாமுமே சரியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நீயும் சந்தோஷத்தில் அவர்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கின்றாய்.
வாழ்க்கை பலவிதமான விஷயங்களையும் நடத்தும் பொழுதும் எதையுமே நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு நேரம் வரும். அப்பொழுது நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நம்மால் தெரிந்து கொள்ளவே முடியாது. தெய்வம் இருப்பதை நாம் எப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் கூட நம்மை சுற்றி வருகின்ற வேதனைகள் தெய்வத்திற்கு எதிராகவே உன்னை திருப்பி விடுகின்றது. எதுவுமே எனக்கு நீ செய்யவில்லையே என்பது போன்ற கேள்விகளை தெய்வத்தை பார்த்தே நீ கேட்டு விடுவாய். இப்படித்தான் நீ ஒவ்வொரு முறையும் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கருப்பன் நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் உன்னை நான் மீட்டெடுக்க துணிகின்ற இந்த நேரம் நீ எதையுமே கைவிட்டு விடாதபடி உனக்கு நல்லது நடப்பதை நான் நிச்சயமாக என்னவென்று சரியாகச் சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் வெற்றியின் உச்சமாகவே இருக்கட்டும். எல்லாமுமே உனக்கு சந்தோஷத்தை தெளிவுபடுத்துவதாகவே இருக்கட்டும். நல்லது நடந்தால் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கான நன்மைகளை கொடுத்தால் போதும் என்றுதானே நாம் யோசிக்கிறோம். அதுபோலத்தான் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் சந்தோஷங்கள் எப்பொழுதும் உன்னை மனமகிழ்ச்சியோடு மீட்டெடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த நேரங்களில் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றையும் நான் தெரியப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நேரங்களில் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கிவிடக்கூடாது. எதற்காகவும் கலக்கம் கொண்டு என் பிள்ளை நீ தவிக்க கூடாது. கருப்பன் இருக்கும்போது இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரி செய்து விட வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரங்களில் நீ எதையுமே தெளிவாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. சரி, இது பிள்ளையின் விஷயம், நாம் சாதாரணமாக எடுத்துச் செல்ல முடியாது. என்னவென்று நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம் கொஞ்சம் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னை தொடரும் நேரம் நீ ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் நான் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித் தருவேன். இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் முறையாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்டது எல்லாம் போதும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளுமே நம் பிள்ளைகளுக்காக ஓடி ஓடி நாம் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கும் பொழுதிலும் கூட ஏதாவது ஒரு நிலையில் இவர்களால் ஒரு காயம் வருகிறது எனும் பொழுது கருப்பன் சொல்லிவிடுகின்றேன், அதிலிருந்து உன் பிள்ளையையும் நீ காப்பாற்றிக்கொள். அது மட்டுமல்ல, இதுவெல்லாம் சாதாரணமாக நடக்கும் விஷயமாக இல்லை. இதுவெல்லாமும் ஏதாவது ஒரு காரணத்தால் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த காரணங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நல்லது உனக்கு எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் என்னாலும் உன்னை தொடரும் இந்த காலகட்டத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனுக்கு ஒன்று மட்டும் நன்றாக புரிய வேண்டும். என்ன தெரியுமா? பிள்ளைக்காக ஓடுகிறாய், பிள்ளைக்காக எல்லாமும் செய்கிறாய். ஆனால் அந்த பிள்ளை என்ன செய்கிறது? அந்த பிள்ளைக்கு எதன் மீது விருப்பம் இருக்கின்றது? எதை தேடி அது ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை எல்லாம் ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்தாயா? இதையெல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ உணர்ந்து பார்த்தாயா? உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைவாக நடக்க வேண்டும். இத்தனை நாளும் நான் உனக்கு சொல்லித்தரும் பாடங்கள், நான் உன்னோடு நின்று உனக்கு அத்தனையிலும் உனக்கு விரும்பியதை எல்லாம் நடத்தும் பாடங்கள். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் என்ன நடந்திருக்கிறது, ஏது நடந்திருக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே உணர்த்தும் அல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை நீ சரியாக உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு உனக்கு எப்பொழுதும் எதையும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனின் அன்பு உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொரு பாடங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. நல்ல நேரத்தை உனக்காக நான் உருவாக்கி தருகின்ற இந்த பொழுது இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு அத்தனையையும் சரிபடுத்தி கொடுக்கும் பொழுது என்பதனை நீ மறக்காதே.
எது நடந்தாலும் இல்லை என்றாலும் பிள்ளைகளுக்காக வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் தியாகம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்களின் சந்தோஷத்திற்காக ஒவ்வொன்றையும் நாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதே நேரம் அவர்களை நாம் உன்னிப்பாக கவனிப்பது கிடையாது. அவர்களுக்கு தேவையை கொடுக்கிறோம் என்பதிலேயே நம் மனது திருப்தி அடைந்து விடுகின்றது. நாம் அவர்களுக்கு என்ன கொடுக்க நினைக்கிறோமோ அதை கொடுக்கிறோமே தவிர அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நம் கவனம் இல்லை. கருப்பன் இதை உணர்ந்து உனக்கு முதலில் சில விஷயங்களை என்னவென்று சொல்லிவிட எண்ணுகிறேன். சில தருணங்களை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனையும் கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் நேரங்களில் எல்லாம் இனிமேலாவது உன் பிள்ளைகளை பற்றிய கவலையை நீ உனக்குள் எடுத்துக்கொள். உன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறது, ஏது செய்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த கருப்பன் என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் ஏற்றுக்கொள்ளும் போது உன் குடும்பத்திலும் சரி, உனக்கும் சரி, உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு முறையும் நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இனி என்னாலும் உனக்கான மாற்றங்களை எல்லாம் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? சரியான விஷயங்களையே அது உனக்கு நடத்தி கொடுக்கும் அல்லவா? கருப்பனுக்கு தேவைப்பட்டது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யாராக இருந்தாலும் சரி, முதலில் அவர்கள் நினைக்கின்ற விஷயங்களையும் சரி, அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களையும் சரி, அவர்கள் பிள்ளைகளிடத்தில் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் செல்கின்ற பாதை என்ன, அவர்கள் எடுக்கின்ற முடிவு என்ன, எதை நோக்கி அவர்கள் வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கிறது என்பதனையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் தெரிந்து கொள்ளும் நேரம் பிள்ளைகளை பற்றி புரிதல் வரும். எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள், இவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறார்கள், இவர்களுக்கு விருப்பம் என்ன, வாழ்க்கையில் இவர்கள் வேண்டுவது என்ன என்பதை பற்றி எல்லாம் சரியான புரிதல்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் சரியாக உணர்ந்து அத்தனையையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் காலம் இது. இத்தனை நாளும் என் பிள்ளை உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். நீ எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருப்பாய். எப்பொழுதும் போல மனத்தெளிவோடு நீ இருந்து கொண்டிருப்பாய். இனி உனக்கென எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த இடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நன்மைகளை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மேலும் பல வெற்றிகளை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னாலும் கருப்பன் உன் பிள்ளையை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். என்னாலும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். நடக்கும் நன்மைகளை புரிந்து நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து என் பிள்ளை நீ சரியாக உன்னுடைய மாற்றங்களை நீ தெளிவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இதுவெல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒன்றை சரியாக புரிய வைக்கும் பட்சத்தில் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபட உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பதை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள். கருப்பன் இருப்பதை நீ கொஞ்சம் கவனமாக தெரிந்து கொள். பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் விளையாட்டுத்தனம் கூடாது. அவர்கள் செல்கின்ற பாதையில் ஏதோ ஒரு தவறு இருப்பது போல இந்த கருப்பனுக்கு தோன்றுகின்றது. அவர்களோடு பழகி கொண்டிருக்கின்ற ஒரு நட்பு பிள்ளையை தவறான பாதையில் இழுத்துச் செல்ல பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் உன்னுடைய பிள்ளையினுடைய நடவடிக்கைகளை சற்று உன்னிப்பாக நீ என்னவென்று கவனித்து விடு. அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நிச்சயமாக நீ சுட்டி காட்டு. அப்படி நீ சொல்லும் பொழுது உன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தார்களே ஆனால் சரி, இல்லை உன் பேச்சுக்கு அவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள், எங்கோ ஒரு தவறு நடக்கிறது, இவர்களினுடைய செயல்பாடுகள் ஏதோ ஒரு திசையை நோக்கி பயணிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் இந்த வாழ்க்கையை நாம் கவலையோடு எதிர்கொள்ள நினைத்தாலும், எவ்வளவுதான் நாம் கஷ்டங்களோடு இந்த வாழ்க்கையை நாம் எதிர்கொள்ள நினைத்தாலும், எல்லாமுமே ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்லதொரு பலன் கிடைக்கப் போகிறது. எந்த இடத்திலும் எதையும் என் பிள்ளை நீ இழக்காதே. உன்னுடைய குழந்தைக்கு என்ன தேவையோ அதை கருப்பன் உனக்கு செய்து கொடுப்பேன். அவர்களை முதலில் நீ நன்றாக பார்த்துக்கொள். வெளியில் சென்று வருகின்ற பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள், எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் என்பதில் எல்லாம் கவனம் வேண்டும். மீண்டும் மீண்டும் கருப்பன் இந்த ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியதை முதலில் என்னவென்று புரிந்து கொள். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. எல்லாமுமே உனக்கு தெளிவாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நல்லது நடக்கட்டும். கருப்பனின் அன்பு உனக்கு நல்ல விஷயங்களை சரியாக உணர்த்தி கொடுக்கட்டும். எதற்கும் கலங்காதிரு. கருப்பன் வருகிறேன் உன்னை தேடி. எதற்கும் நீ வருத்தம் கொள்ளாதிரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்றும் கருப்பன் உன்னோடு நின்று உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.